Let's go to Chintoo-tv.
இப்போது ஒரு அழகான காட்டை பற்றி பார்க்க போகிறோம். அந்த காட்டில் ஒரு நாள் திடீர்னு பிரகாசமான ஒளி வந்துச்சாம். என்ன பிரகாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு மந்திர வாழை மரம் வந்து ஒன்று தோன்றுச்சாம். அந்த மந்திர வாழை மரம் பார்க்குறக்கு மற்ற வாழை மரம் மாதிரி இல்லாமல் அப்படியே ஜொலிச்சு இருந்துச்சாம். அதை ஒரு குரங்கு மட்டும் தூரத்துலேருந்து பார்த்துச்சாம். என்னடா இது பிரகாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்கு அந்த மந்திர வாழைப்பழத்துக்கிட்ட போச்சாம். போயிட்டு, அடடா மந்திர வாழைப்பழம், இதை யாருக்கும் தெரியாமல் நம்ம நம்ம மட்டும் எடுத்து சாப்பிட்றணுன்ட்டு யோசிச்சுட்டு அந்த மரத்துக்கிட்டேயே நின்று அந்த வாழைப்பழத்தை எப்படி பறிக்கிறதுன்னு பார்த்துட்டு நின்றுச்சாம். அந்த வாழைப்பழம் பார்த்தா பார்க்கறதுக்கு ஜெகஜோதியாக இருந்துச்சாம். அப்படியே பளிச்சுன்னு மின்னுச்சாம். பறிக்கலான்னு வாழைப்பழத்தை தொட்டுச்சாம். தொட்டப்போ ஒரு பெரிய பிரகாசமான ஒளி வந்து கண்ணில் அடிச்சுதாம். கண்ணில் அடிச்சோன்னையும் கண்ணை மூடி இப்படின்னு திறக்கறதுக்குள்ளே பார்த்தா மாய வலையில் சிக்கிருச்சாம். ஐயையோ, என்னை யாராவது காப்பாற்றுங்க, நான் மாய வலையில் சிக்கிட்டேன், என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே ரொம்ப நேரம் மாய வலையிலே இருந்ததாம். அப்போது தூரத்துலேருந்து ஒரு கிளி பறந்து வந்து கேட்டுச்சாம் என்னாச்சுன்னு. இந்த மாதிரி நடந்த விஷயத்த சொல்லுச்சாம். சொன்னதுக்கப்புறம் நீ ரொம்ப பசியாக இருப்ப, நான் உனக்கு போய் வாழைப்பழம் கொண்டு வரேன்னு சொல்லி கிளி போய் வாழைப்பழம் கொண்டு வந்து தந்துச்சாம். அப்போது அந்த குரங்கு கிளிக்கிட்டேருந்து வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிட்டுச்சாம். சாப்பிட்டோன்னையும் கொஞ்ச நேரத்தில் மந்திர வாழை வந்து தானாகவே நகர்ந்துச்சாம். அப்போது வந்து குரங்கு வந்து மனசில் நினச்சிட்டு இருந்ததாம். என்ன நினச்சிட்டு இருந்துச்சுன்னா, நம்ம சுயநலமாக இருந்தனால தான் இப்படி மாய வலையில் போய் சிக்கினோம், இனிமேல் வந்து சுயநலமாக இல்லாமல் எல்லாத்துக்கிட்டேயும் அன்பாக அரவணைப்பாக இருந்து பொதுநலமாக இருக்கணும், இல்லைன்னா கடைசியில் நமக்கு இப்படி தான் ஆகணும் மனசில் நினச்சி கிளியோட சந்தோஷமாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துச்சாம்.